அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வாய் மூடி கைகட்டி கம்முன்னு இருக்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். வாய் மூடி அண்டு கை கட்டி கம்முன்னு இருக்கும் மாதம். இப்போ தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் நேரம் சரியில்லை, பேச்சாலையும் பிரச்சனை வரும், முயற்சிகளாலும் செயல்பாடுகளாலையும் பிரச்சனை வரும். அது கம்முன்னு இருந்துட்டு போயிடணும். தற்காப்பு, டிஃபென்ஸ் கேம் வாங்கல்ல. அஃபென்ஸுனாக்கா நீங்கள் அதிரடியாக செயல்பட்டு போராடுறது, டிஃபென்ஸுனா தற்காத்துக்கிறது, தடுத்துக்கிறது. அப்படி பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு சோதனை இருக்காது, ஓரளவு சாதிக்கலாம். இல்லாட்டி டிஃபென்ஸ் கேம் தான் விளையாடணும். ஈவன் நல்ல தசாபுத்தியாக இருந்தாலும் ஓவராக பண்ணால் கொஞ்சம் கோச்சார ரீதியாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் பலிதமாகுன்னு இருக்கேன்ல, அப்போ நல்ல தசாபுத்தினாலும் கொஞ்சம் நெகட்டிவாக ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், அப்படியே கொஞ்சம் கம்முன்னு இருக்கணும். இப்போதைக்கு புதிய முயற்சிகள் வேண்டாம் இந்த மாதம், பேசாமல் இருப்போம். இருக்கிறத அப்படியே ஓட்டுவோம், பிரச்சனை இல்லாமல் வண்டியை ஓட்டுவோம். ஓவராக பேச வேண்டாம், அளவோடு பேசுவோம், அளவோடு சாப்பிடுவோம் அப்படிங்கிற தன்மையில். ஏன்னா சாப்பாட்டுக்கும் புத்திக்கும் மனசுக்கும் செயல்பாடு உண்டு. என்ன சாப்பிட்றீங்களோ, நல்ல உரப்ப சாப்பிட்றவங்க டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க, நல்லா ஸ்வீட்டு சாப்பிட்றவங்க ஜாலியான ஆளாக இருந்துகிட்ருப்பாங்க. இது மாதிரி சாப்பிட்றதுக்கு ஏற்றபடி இப்போ கசப்பான பாவக்காய் அதெல்லாம் சாப்பிட்றப்போ ஒரு ஒரு சோகம், டல்லு, ஒரு மாதிரி இருக்கும், என்னமோ ஒரு விரக்தி, ஒரு சோகம் அது வரும். அதெல்லாம் அவங்களோட இயல்பை அப்படி இது பண்ணும். அதனால் சாப்பாட்லேயும் வாய் மூடி கை கட்டி கம்முன்னு இருக்கும் மாதம் இருக்கேன். ஏன் அது மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்குது. ரெண்டுல செவ்வாய் இருந்தாலே அது சர்ப்ப தோஷம். அதோட கேது நிழல் செவ்வாயான கேதுவும் இருக்கிறப்ப வாயை மூடிக்கணும்.
என்னதான் உங்களுக்கு கடக லக்னத்துக்கு செவ்வாய் யோகாதிபதியாக ஐந்து பத்து குடையவனாக வந்தாலும் அவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறது சுமார் தான். கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஏன்னா இரண்டு ஏழை வந்து மாரகஸ்தானங்கள்பாங்க. ஏதாவது வெடுக்குன்னு வாய் விட்டு பேசி வெடுக்கு துடுக்குன்னு பிகவ் பண்ணி ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்டு கேது இருக்கிறது அது ஞான கிறுக்கனாக மாற்றும். வெடுக்கு இடுக்குன்னு பேசிடுவீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி. ஃபஸ்ட்டு நீங்கள் ஓகேம்பிங்க, அப்புறம் நாட்டு ஓகேம்பிங்க, அப்படி மாதிரி குழப்பமான பேச்சு பேசுவீங்க. இப்படிலாம் அது பிரச்சனை வருது. அதனால தான் கம்முன்றுங்க, வாய் முடிக்கங்க, அளவோடு பேசுங்க, வேறு வழி இல்லைங்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமும் வலுக்குது. ரெண்டு தான் இப்படி கெட்டிருக்கு அப்படின்னா பன்னிரெண்டுல யார் இருக்கா? இரண்டாம் இடத்ததிபதி பன்னெண்டுல. பேச்சு வழியா விரயம், தன விரயங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள், நிம்மதி சந்தோஷம் போறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும், ஜாக்கிரதை. அண்ட் உங்களுக்கு ஆறு ஒன்பதுக்கு உடைய குரு பகவானும் பன்னிரெண்டுல விரய குருவாக இருக்கிறார். நீங்க ஏற்கனவே பண்ணி வச்சதுக்கான செலவுகளை பண்ணித்தான் ஆகணும், வேற வழி இல்லைங்கிற மாதிரி. ஏற்கனவே வாங்கி வச்ச கடனை அடைச்சி தானே ஆகணும், ஏற்கனவே தொடங்கி வச்ச வேலையை முடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு விரயங்களை அவர் கொடுத்துட்ருப்பார் அந்த விரய குரு. இது பத்தாதுன்னு உங்களுக்கு மூணு பன்னிரெண்டு குடையா வரக்கூடிய புதன் பன்னிரெண்டுலேயே ஆட்சியா இருக்கார். மூணு பன்னிரெண்டு குடையவ ஆட்சியா இருக்கிறப்ப அது இதையும் முயற்சி பண்ணி விரயத்தை நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால அடக்கி வாசிங்க. அதனால தான் கை கட்டின்ட்டேன். கை கட்டிக்கிறதுனா எதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது, பேசாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கிறத செஞ்சுட்டு போகணும். புதிய முயற்சிகள்லாம் பண்ணக்கூடாது. செய்யக்கூடிய எப்போதும் செய்யக்கூடிய முயற்சிகளிலும் ஒரு கவனம், வேலைகளிலும் ஒரு கவனம். அதில் புதிய முயற்சி தேவையில்லை. ஏற்கனவே இருக்கிறதுலையும் கவனமாக இருந்துக்கணும். எங்கே விரயமாயிட போகுது, பேர் கெட்டுற போது அப்படிங்கிறதுல கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாமல் சிக்கல் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா, இந்த ஆறாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகத்தை அந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஏன்னா அவன் ஒன்பதாம் இடத்ததிபதியாக வரானா, இந்த பூர்வ பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வேலையை நீங்கள் அந்த மெடிடேஷனை பண்ணிட்டீங்க, தப்பிச்சுக்குவீங்க. அண்ட் உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் அது சர்ப்பதோஷம்னு சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு எட்டு. அதனால் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர்லாம் பெரிய அளவுக்கு சிக்கல் வராதபடி ஓரளவு அவங்க ஒத்து வராங்கன்னா இணைஞ்சு செயல்படுறது, பங்குதாரராக மாற்றிக்கிறது, தேவையில்லாமல் ஆராய்ச்சி வெடுக்கு துடுக்கு பேச்சு வேண்டாம். ஒத்து வராத ஆளாக விலக்கி வச்சிடணும். எனக்கு சரி வராதுப்பா, இப்போ எனக்கே உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு கட் பண்ணிக்கணும்.
அண்டு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறப்ப நீங்கள் பரபரன்னு இருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரனும் அங்கே தான் இணைஞ்சிருக்கார். பரபரப்பாக இருக்கும். அதை செய்வோம் இதை செய்வோம் ஏதாவதுன்னு. இதுங்க தான் கம்முன்னு இருக்கணும்ட்டேனே. இந்த சனி பகவான் அந்த கம்முன்னு இருக்கிற அந்த மந்தத்தன்னத்தை அவர் கொடுப்பார். அது மெடிடேட் பண்ணாதான் அவரும் கொடுப்பார். ஒன்பதில் இருக்கக்கூடிய கோள் வேலை பார்க்கணுன்னாக்க அந்த ஆன்ம வலிமை வேண்டும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவரும் அந்த நிதானத்தை கொடுத்துருவார். முறிவு பிரிவு வராதபடி காப்பாற்றிடுவார். ஏன்னா அவர் ஏழு எட்டு குடைவன். மற்றவங்க சூழல் வழியாக கண்டங்கள், பிரச்சனைகள், முறிவு பிரிவுகள் கொடுக்கக்கூடியவன். உங்கள் லக்னம் ராசிக்கு டோட்டலாக ஆகாதவன். உங்கள் கோள் வெரி ஃபாஸ்டான கோள் அப்படின்னாக்கா அது அப்படி ஒரு டெட் ஸ்லோவான கோள். அது உங்கள் புத்தியில் இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி முறிவு பிரிவு சூழலை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் நாலு பதினொன்று குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கான். உங்கள் வேலை தொழில் ரீதியாக உங்கள் வித்தை ரீதியாக சில பாதகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். நிதானமாக இருக்கணும். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் பதினோராம் இடத்துல வந்து ஆட்சியாக இருக்கார். லாபத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் கொடுப்பார். அதனால் அடக்கி வாசிக்கணும். இருக்கிறத அப்படியே தள்ளிட்டு போங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கும். பாதகமும் வரும். குறிப்பாக எதிர்பாலினர் வரை, பெண்களா ஆண்களாக இருந்தால் பெண்களிடம், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் ஒரு இது விழிப்புணர்வு வேண்டும். அவங்க சொன்னாங்கன்னு ஏதோ ஒரு அழகு கவர்ச்சி அதில் மயங்கி ஏதாவது செஞ்சீங்கன்னா வம்பு. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா மேட்டர் ஆஃப் த்ரீ டேஸ் தாங்க அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் உங்கள் லக்னம் ராசியிலேயே வந்துடுறார். விரையாதிபதி உங்கள் லக்னத்திலேயே இருக்கிறப்ப தேவையில்லாத விரயங்கள் முயற்சிகள் வழியாக நடக்கும். நிம்மதி சந்தோஷம் போகும். அதனால தான் கையை கட்டிக்கணுன்ட்டேன். அந்த இந்த மாதம் ஃபுல்லாகவே ஜூலை இருபது வரைக்குமே புதன் உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். மூணாம் இடத்துக்கு லக்னத்தில் இருக்கிறப்ப அதை செய்வோம் இதை செய்வோம் ஒரு தைரியம் வரும். ஏதாவது பார்த்துடலாம், சமாளிச்சுக்குவோம், வேற என்ன பண்ணுறது, சும்மாவா இருக்க முடியும் அப்படி இப்படின்னு புதுசாக ஏதாவது செஞ்சு மாட்டிக்குவீங்க. வேண்டாம், நிதானமாக இரு, இருக்கிறத அப்படியே ஓட்டிகிட்டு இருங்க. எப்போதும் செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கலாம், புதுசாக யோசிச்சு செய்யறதெல்லாம் வேண்டாம். இந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார். தெரியும் இவன் சரியில்லாதவன் அப்படிங்கிறப்ப நம்ம விழிப்புணர்வாக இருப்போம். இதே மறைமுகமாக வேலை செய்கிற மாதிரி ஆகும் வக்ரம் பெறப்ப.
அதாவது நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கின்ட்டு. உங்களுக்கு ஏழு எட்டு கூட இவன் எட்டாம் இடத்துல வக்ரம் வர்றப்ப இவங்க நல்லவங்க, இந்த சூழல் நல்லதுன்னு நினைப்பீங்க, அது கெடுதலாக இருக்கும். இது ரொம்ப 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 டேஞ்சர்னு நினைப்பீங்க, அது நன்மையாக இருக்கும். இவன் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு நினைப்பீங்க, அவன் நல்லவங்களா அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால் மெடிடேட் பண்ணாதான் இந்த உள்ளுணர்வு சொல்லும். கொஞ்சம் நிதானமாக தான் செயல்படணும். ஏன்னா நல்லவங்களை ரொம்ப பயந்துட்டு கெடுத்துக்கவும் வேண்டாம். என்னன்னு கேட்போம், டக்குன்னு பயந்துட்டு ஒதுக்கக்கூடாது. அது மெடிடேட் பண்ணால் அந்த சமநிலை வந்துடும், அழகாக டீல் பண்ணலாம். ஏன்னா இந்த வக்ரம் பெற்ற கோள் அப்படி பிஹேவ் பண்ண வைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறப்ப நீங்களே ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருக்கிறதும் மாற்றி பேசுறது, வெடுக்கு துடுக்குன்னு இப்போ ஒன்று சொல்கிறது அடுத்து ஒன்று சொல்கிறது, இப்படிலாம் பண்ணுன்னு இருக்க கவனம் தேவை. அந்த வக்ரம் பெறப்ப பதிமூணு ஏழு வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. பிரச்சனை இல்லை இந்த சென்ஸு தெரியும், கெடுதல்னு தெரியும், அடக்கி வச்சுக்கிங்க. பதிமூணு ஏழுக்கு அப்புறம் இது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப பிரமாதமாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஏதாவது செய்வீங்க. இவன் ரொம்ப நல்ல ஆளுன்னு நினச்சிட்டு அவனை பங்குதாரராக மாற்றிட்டு ஏதாவது செய்வீங்க, அது நெகட்டிவாக இருக்கும். ரொம்ப பயந்துக்கிட்டு பயப்படுவீங்க, அது நல்லதாக இருக்கும். அதுக்காக தான் மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணாதான் இந்த உள்ளுணர்வு சொல்லும். ரொம்ப பயப்படவும் மாட்டீங்க, ரொம்ப அவன் மேலே நம்பிக்கையோடு போய் மாட்டிக்கவும் மாட்டீங்க. ஒரு சமநிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் லக்னாதிபதியும் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள். அதாவது அன்பு பாசங்கிறது, லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது சூப்பர். ஒரு தலைமை பண்பு இருக்கும். அன்பு பாசத்திலேயே மற்றவங்களை கவர் பண்ணி நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி பண்ணிடுவீங்க. தலைமை பொறுப்பெல்லாம் வரும், நீடித்த தலைமையாகலாம் இருக்க முடியும். அது ப்ளஸ்ஸு தான். நெகட்டிவ் என்னன்னா குழப்பம். வளர்பிறை தேய்பிறைன்னு நீங்கள் பிறந்ததுக்கு ஏற்றபடி இப்போ சந்திரன் வளர்பிறையில் இருக்கா தேய்பிறையில் இருக்கா, அதுபடிலாம் ஒரு குழப்பம் வரும். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு குழம்பிட்டே இருப்பீங்க. கடைசியில் கடவுள் விட்ட வழின்னு செய்வீங்க. அதனால் ஜாக்கிரதை. உங்கள் ராசி அதிபதியும் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ராசிக்கு மாறிட்டே இருப்பார். உங்களுக்கு இயல்பே அப்படியே ஒரு குழப்பம் மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே, ஏன்னா அடுத்தடுத்த நட்சத்திரத்துக்கும் போயிட்டுருக்கும் சந்திரன். இப்போ மேஜர் கோள்களான சனி பகவான், ராகு கேது, குரு அத்தனையும் சரியில்லை. அதனால தான் இந்த வருட பலனில் கடகத்துக்கு சுமாராக சொல்லிட்டு இருக்கேன். அதை அதை மனசில் வச்சுக்கணும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடைய செவ்வாயும் சரியில்லை, இரண்டாம் இடத்துல தான் இருக்கார். அந்த அளவுக்கு வெயிட் இல்லை. அண்டு லக்னத்துக்கு ஒன்பது கூடையவனும் பன்னெண்டில் போய் மறைகிறான். ஸோ மேஜர் கோள்களும் சரியில்லை, யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்களும் சரியில்லை. அதனால தான் வாய் மூடி கைகட்டி அப்படி கம்முன்னு இருக்கும் மாதம்னு இருக்கேன். உங்கள் லக்னாதிபதியும் அந்த அளவுக்கு ஸ்டெடியாக உள்ள ஆள் கிடையாது. குழப்பவாதி, குழப்பம் குழப்பம், முடிவு எடுக்கிறதுல குழப்பம். ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதிச்ச மாதிரி பந்தா விடுவீங்க. ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகம் சோகமாக இருப்பீங்க. அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த மாதம் அவன் அருளால் நைஸாக கடத்திடலாம். பெரிய பாதகம் பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.